வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். தபசு மரம் ஏறும் விழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாலாஜாபேட்டை அடுத்த ஒழுகூர் கிராமத்தில் திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான அக்னி வசந்த விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து 2 மணிக்கு மகாபாரத சொற்பொழிவு தொடங்கி 5 மணி வரை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று காலை தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், ஊர் நாட்டாண்மைதாரர், ஊர் பொதுமக்கள், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் நாட்டாண்மைதாரர் என அனைவரும் கலந்து கொண்டு திரௌபதி அம்மனுக்கு தினந்தோறும் சிறப்பு பூஜை செய்து அக்னி வசந்த விழாவை நடத்தி வருகிறார்கள். இரவு 10 மணிக்கு மேல் நாடகமும் நடைபெற்று வருகிறது. இன்று தபசு மரம் ஏறும் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை அனைத்தையும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் முன்வைத்து வேண்டினார்கள். அதனை நிறைவேற்றும் வகையில் அம்மாவுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கோயில்.